அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம், அதாவது செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்வாதாரத்துல மிகப்பெரிய அளவுல நற்பலன்கள் உண்டாக பெறும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்துல ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகலாம். வெளியூர்ல இருந்து இல்லை தொலைவில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே போல காரிய தாமதம் உண்டான அனைத்து விஷயங்களும் சட்டென்று நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இறை பணிகளில் தொண்டாற்றுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில் சற்று உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. சின்ன சின்ன விஷய விஷயங்களில் மட்டும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன கால தாமதம், சின்ன சின்ன சிக்கல்கள், சறுக்கல்கள் போன்றவை ஏற்படுங்க. இருந்தாலும் பெரிய அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து இந்த காலத்தில் நீங்கள் நினச்சி கவலை கொள்ள தேவை கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் போல ஒரு சுமாரான பலன்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தை விட இந்த காலம் ஓரளவுக்கு தங்களுக்கு சிறப்புற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சுபகாரிய தடைகள் நீங்க பெறுவீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கடின உழைப்பின் காரணமாக ரெட்டிப்பு லாபத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
கணவன் மனைவி ஒற்றுமையில் வந்து எந்தவித தடையும் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமாக அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோக நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்துல இருப்பீங்க. தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்துல நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசை தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்துல தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதா உள்நாட்டுல தங்குவதா என ஆழ்ந்து சிந்தித்து முடிவு பண்ணுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. நிதி நிலையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது. செலவுக்கு அதிகமாகவே வருமானமோ இருக்கும். குடும்பத்தின் நிதி நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய நபர்கள் அது தொடர்பான முடிவுகளை சிந்தித்து எடுக்கிறது நல்லது. காலம் தாழ்த்துவதில் பயன் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலன்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால இருந்த உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள், உடல்நல குறைவுகள் ஏற்படலாம். ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. நீங்க கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தங்களுடைய நிதி நிலைகள்ல சில தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. அதாவது வந்து நீங்கள் புதுசாக ஒரு வேலையை தொடங்குறீங்க, புதிய திட்டங்களில் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஓரளவுக்கு சாதகமான நிலையை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்கள் அறிவை மேம்படுத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். தங்களுடைய குடும்பத்தினர் தங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பொறுப்பை வழங்குவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்பு மிக்க பொருளை நீங்கள் இழக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி வந்து தங்களுடைய பணிகளை எக்காரணத்தை கொண்டும் ஒத்தி வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. சட்ட விஷயங்கள்ல வெற்றி பெற சிறு கால தாமதம் ஆகுங்க. கடந்த காலத்துல சிக்கிய பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு சிலருக்கு இருக்கு. ஆடம்பரம் மற்றும் பொழுதுபோக்குக்காக நீங்க ஒரு நல்ல தொகையை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலத்துல இருக்கிறதுங்க. இது தங்களுடைய நிதி சிக்கலை தீர்க்க உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய எதிரிகள் தங்களை தோற்கடிக்க தீவிரமான முயற்சிகளை இந்த நேரத்துல மேற்கொள்வாங்க. ஆனா உங்களுடைய புத்திசாலித்தனம் தங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன்பாக கவனமா பரிசீலிக்க வேண்டியது அவசியங்க. மற்றவர்களிடம் பொறாமை அல்லது வெறுப்பு உணர்வுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி நிதி சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது ஏற்பட்டு இடைஞ்சல்களை உருவாக்கலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது நீங்க கவனமா இருக்க பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தால நீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா அது இன்றைய காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய நண்பர் தங்களுடைய வாழ்க்கையில நுழைவாங்க. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் தங்களுடைய படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்துவாங்க. அதே போல இந்த காலம் ஓரளவுக்கு திருப்திகரமானதாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்காலத்துல தங்களுக்கு உதவக்கூடிய சில செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. உங்கள் மனைவி வணிக விஷயங்கள்ல தங்களுக்கு பயனுள்ள ஆலோசனைகளை வழங்குவாங்க. அதே மாதிரி தங்களுடைய பணியிடத்துல சில போராட்டங்களை சந்திப்பீங்க. தங்களுடைய நிதி நிலைமை ஓரளவுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். வேலை தொடர்பான முடிவை பற்றி நீங்க வருத்தப்படலாம். தங்களுடைய தந்தையிடம் பேசும்போது தங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாயிருங்க. எதிரியின் வார்த்தைகளால ஏமாறுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சில வணிக சவால்கள் இருந்த போதிலும் நீங்க நன்றாக சம்பாதிப்பீங்க. அதே சமயம் சவாலான காலகட்டமா இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இன்றைய காலகட்டத்துல பண விஷயத்துல நீங்க முழு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். சொத்து பரிவர்த்தனைகள்ல ஈடுபடுறவங்க கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
வேலையை நிதானத்துடன் செய்யறது அவசியம். தங்களுடைய பணிகளில் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க வேண்டாம். மேலும் புதிதாக ஏதாவது முயற்சி செய்வதற்கான எந்த ஒரு முயற்சியையும் நேர்மறையான முடிவுகளை தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டங்க. அதனால தங்களுடைய செலவுகளை கவனமா திட்டமிட வேண்டியது அவசியம். இருந்தாலும் உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கலாம். இது தங்கள் மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்யும். தங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவற்றை புறக்கணிக்க வேண்டாம். புதிய சொத்து வாங்க நீங்க திட்டமிடலாம். தங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. வதந்திகளின் அடிப்படையில முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. அது மிகப்பெரிய அளவுல சிக்கலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் பொறுமை தேவைப்படுங்க. தைரியத்திற்கான சோதனைக்குரிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய விஷயம் தங்களுக்கு சவால்களை கொண்டு வரக்கூடும். ஆனாலும் தேவையற்ற செலவுகளை தவிர தவிர்க்க பாருங்க. ஒரு பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சியை தருங்க. பயணத்தின் போது முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. முக்கியமான தகவல்களை பகிர்வதில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ஏன்னா அது உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். அதனால உஷாரா இருக்கிறது நல்லதுங்க. சில மனக்கவலைகள், குடும்ப பிரச்சனைகளால கலவையான காலகட்டத்தை நீங்க அனுபவிக்கலாம். இருந்தாலும் வணிகத்துல கணிசமான லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தகவல் தொடர்புகள்ல கவனம் செலுத்துறது அவசியங்க. எதுலையுமே எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்கிறதன் மூலமா இன்றைய காலகட்டத்துல வரக்கூடிய சவால்களை நீங்க எளிதில் கடக்கலாம்.